அவ வேற அரிசி அர்ஜென்ட்னு வேற வந்து கேட்டா. இந்த அக்கா எடுத்து வச்சாவளா என்ன யாதுன்னு ஒண்ணும் தெரியலையே. இந்த மனுஷன் வேற வந்துட்டாவ. லட்சுமி அக்கா, ஏ லட்சுமி அக்கா, ஏக்கா, ஏ லட்சுமி அக்கா, பூமாரி, ஏ பூமாரி. அரிசி எனக்கு வாங்கிட்டு போய் கிலோக்கு 30 ரூபா வச்சு வித்து போடணும். அப்பா லாபம் நமக்கு. பூமாரி, உங்க அம்மா இல்லையா?
எங்க அம்மா இப்பதான் ராணியத்தை விட்டு போனாவ. அரிசி தானே எடுக்க வந்தியே?
ஆமா, உங்க அம்மா எடுத்துட்டு போயிட்டாவளா?
ஆமாத்தே, இந்த இருக்கிறதா, இதை எடுத்துக்கிட்டு போங்க. எங்க அம்மா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாவ.
ஓ சரி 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 பூமாரி, நீ போ, நான் எடுத்துக்கிட்டு போறேன். இவ்வளோ அரிசி இருக்கே, இதை எப்படியாவது தலையில வச்சாவது தூக்கிட்டு போயிடணும். இன்னைக்கு போய் கண்டிப்பா புஷ்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பா, வித்து விடணும். எப்பா என்ன வெயிட்டா இருக்குப்பா, தலையே முறிஞ்சிடும் போல இருக்கு. பரவாயில்ல வசந்தி, எப்பாடு பட்டாவது கொண்டு போயிரு. 30 ரூபாய்க்கு கிலோக்கு அதை மனசுல வச்சே கொண்டு போயிருவோம். இந்த அரிசியை கொண்டு போற முன்னாடி உயிரே போயிரும் போல இருக்கே. என்ன வெயிட்டுப்பா. எப்பா எப்பா எப்பா, வீட்டுக்குள்ள இருக்கியாமா முடியுது. என்ன சூடா இருக்கு. கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லைன்னா வீட்டுக்குள்ள இருக்க ஆவல, வேர்த்ததாப்பா வடியுது. போன கரண்ட் எப்ப வரணும்னு தெரியல. என்ன பண்ண, இந்த மரத்தடியாக்கிலே இருப்போம், கொஞ்சம் காத்தாவது வருதுமா. ஏ சின்ன பொண்ணு வாமா.
என்னக்கா இதுல வந்து உட்காந்துருக்கிறிய? ஆமாக்கா, டிவில நல்லதோ ஒரு படம் போயிட்டு இருந்துச்சு, பார்த்துக்கிட்டு இருந்தேன். கரண்ட் டக்குன்னு போயிட்டு பாருங்க, என்ன சூடு, அதான் உள்ள இருக்க முடியல, மெதுவா வந்துட்டேன்க்கா.
மாமியார் திட்டலையாமா செய்யும், ஏன் நீ இப்படி அடிக்கடி சொல்லாம கொள்ளாம வாரா? அப்புறம் அது சும்மா இருந்தாலும் திட்டிட்டு கிடக்குதுக்கா.
நீங்க வேற, இந்த சூட்டுலயும் அது நீட்டா கிடந்து உறங்குதுக்கா. எப்படிதான் உறக்க வருதோ, எரும மாடை கட்டில காலில் கட்டிட்டு போட்ட மாதிரி கிடந்து உறங்குது.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லியா?
ஆமாக்கா, செம தூக்கம். இப்ப நீ எழும்புச்சுனாதான் அதை செய் இதை செய் நம்மளா சொல்லலாம். அதனால தான் நான் வந்துட்டேன்க்கா.
நானும் இவ்வளவு நேரம் படுக்கதாம்மா செய்திருந்தேன். சரி கரண்ட் போச்சா வீட்டுக்குள்ள இருக்க முடியல, அதான் இந்த மரத்தடி வாக்கில கொஞ்ச நேரம் இருப்போம்னு சொல்லிட்டு வந்தேன் பாரு.
நாலு முடிய தேடி போனேன்க்கா, வீட்டுல காணல. எங்க போனாலும் அதை எங்க எங்கேயாவது வந்தாளா?
இல்லையேம்மா, அவ வசந்தி இங்க வரவே இல்லையே. எக்கா வா உமா.
என்ன உமா, உன் அக்காளர காணல, எங்க போனாளோ?
ஏன் சின்ன பொண்ணு என்ன சும்மா இருக்க விட மாட்டியா? எவ எங்க போனா எனக்கு என்ன, என்ன நீ இருக்க விடு. சரி சரி விடு உமா, கோவப்படாத. 2 நாள் இப்படி மூஞ்ச தூக்கிச்சிட்டு இருப்பிய, அப்புறம் என்ன இருந்தாலும் வனந்தர தெரியலன்னு ஆயிருமா சொல்லு. எக்கா நானே அவ கூட பேச கூடாதுன்னு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருங்க, கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்துட்டு போலானியாக நானே இங்கு வந்தேன். சரி உமா நீ இரு, வா நிம்மதியா நாங்க உனக்கு எடுக்கலாமா, நீ இரு. சின்ன பொண்ணு அரிசி உன் மாமியிட்ட கேட்டு சொல்லின்னு சொன்ன கேட்டியா?
ஆமாக்கா, வந்த விஷயத்தையே மறந்து போயிடுச்சு. ஆமா, எங்க மாமியார் சொல்லிச்சுக்கா, கொஞ்சம் போல அரிசி இருக்குன்னு சொல்லிச்சு. அதை வசந்திக்கே கொடுத்துட்டேன்னு சொல்லிச்சுக்கா. அது எங்களுக்கே கொடுத்துட்டேன்க்கா.
சரி சின்ன பொண்ணு, பாவம் பார்த்துக்க, அரிசி இல்ல போல, நான் வாய் திறந்து கேட்டுட்டா. ஒரு எட்டு வா போய் சொல்லிட்டு வந்துருவோமா?
ஆ சரிக்கா, போயிட்டுறோம். உமா வா போலாம்.
நான் உன்னை எங்கேயும் வரலம்மா, நான் என் ஜீவனை கொண்டு வீட்டுக்கே போறேன், நீங்க எங்கேயும் போங்க, யாரையும் பாருங்கம்மா. அதான் போர் அடிக்குதுதானே வந்தா உமா, உன்னை யார்கிட்ட பேச சொல்லல, நீ சும்மா வா, போய் ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு வந்துரும். சரி நீங்க இவ்வளவு தூரம் கூப்பிடியதால வாரேன்.
நாலு முடிய காலையில பார்த்தது, அதுக்கப்புறம் என்ன ஆளை காணவே இல்லக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் அப்படிதான் காலையில அரிசி கேட்கும் போது பார்த்ததுதான், அப்புறம் அவளை காணல நானும்.
என்ன உமா, ஒன்னும் சொல்லாம அமைதியாவே வாரா?
என்னத்த சொல்ல சின்ன பொண்ணு, ஒரு நிமிஷம் இல்ல. என்ன உமா ஆயிரம் சொல்லுங்கக்கா, என்ன இருந்தாலும் எனக்கு அவளுக்கு மேல ஒரு சின்ன டவுட்டா தான் இருக்கு. அவ எல்லாம் ரேஷன்ல அரிசி வாங்கி கூட்டிய ஆளு, அவ சாப்பாட்டுக்கு அரிசிலன்னு உங்ககிட்ட சொன்னான்னு நீங்க சொல்றீங்க, நம்பவே முடியல.
இல்ல உமா, அவள்கிட்ட இல்லைன்னு தான் நினைக்கேன் பாத்துக்க. ஆனா காலையில ரொம்ப ஃபீல் பண்ணி தான் கேட்டு, அதான் லட்சுமி அக்காளே தரேன்னு சொல்லியிருக்கியாவ.
வாஷிங் மிஷின் வாங்க இருந்த என்ன வாங்க விடாம ஆக்குனாளாக்கா அவ. அவ எப்பேற்பட்ட நடிப்புகள் எனக்கு தெரியும். உமா நீ ஏதோ அவளுக்கு மேல கோவத்துல சொல்லியா நினைக்கியம்மா, ஆனா வசந்தி ரொம்ப ஃபீல் பண்ணி தான் கேட்டா. என்ன செய்யுது, அதான் இருக்கிற அரிசி அவள்கிட்ட கொடுக்கலான்னு சொன்னேம்மா. ஏக்கா நீங்க அவளை நம்புங்க, நான் எல்லாம் ஒரு சொட்டு கூட அவளை நம்ப மாட்டேன். ஏன்னா அவ அப்பேற்பட்ட ஆக்ட் நாயகி, எனக்கு தெரியும். நான் சொல்ற போது கூட நீங்க நினைப்பிய ஏதோ அவளுக்கு மேல கோவத்துல நான் சொல்லியேனே, அதெல்லாம் இல்ல. அவ கூட இருந்து அவ கூட பழவனவளாக்க நான் அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்க நினைப்பிய. பாத்துக்கிடுங்க. சரி போட்டு, எதுவா இருந்தா என்ன, வாமா போவோம்.
சின்ன பொண்ணு, வரும்போது அந்த பலசரக்கு கடையில இருந்து வாழைப்பழம் வாங்க ஞாபகப்படுத்தியாமா?
ஆ சரிக்கா. ஏன், என்ன சமையல் பண்ண போறிய?
என் அம்மாவா ராத்திரிக்கு புட்டு கேட்டாமா, அதான் புட்டை வச்சு கொடுக்கலானே.
சரிக்கா, அவிக்கும் போது எனக்கும் சேர்த்து ஒரு துண்டு அவிங்க. ராத்திரி எனக்கு ஒரு துண்டு புட்டு தாங்கனாக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு. எக்கா எனக்கும். ஆ சரி உமா. சின்ன பொண்ணு, அங்க பாரு, வசந்தியும் புஷ்பாலும் தானே பேசிட்டு இருக்கியாவ.
அட ஆமாக்கா, பக்கத்துல வேற ஒரு பை இருக்கு.
ஆமா, ஒருவேளை அரிசி இல்லைன்னு இவ யார்ட்டையும் கேட்டிருப்பாளோ
என்னன்னு தெரியலையே, வாங்க போய் பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்ன உமா, நேரா போய் பார்க்காதுங்க, கொஞ்சம் ஒளிச்சிருந்து பாருங்க. அப்பதான் அவங்க என்ன பண்ணியான்னு உங்களுக்கு தெரியும். எதுக்கு உமா ஒளிச்சிருந்து பார்க்கணும்? நேராவே போய் கேட்டுருவோம். எக்கா அவ கதைய மாத்தி பேசியவா. நீங்க நான் சொல்றத கேளுங்க, ஃபர்ஸ்ட் மறைஞ்சிருந்து பாப்போம் வாங்க.
Run.
ஆஹா, என்ன வெயிட்டா இருக்குப்பா, தலையே முறிஞ்சிடும் போல இருக்கு. பரவாயில்ல வசந்தி, எப்பாடு பட்டாவது கொண்டு போயிரு. 30 ரூபாய்க்கு கிலோக்கு, அதை மனசுல வச்சே கொண்டு போயிரும். இந்த அரிசியை கொண்டு போற முன்னாடி உயிரே போயிரும் போல இருக்கே. என்ன வெயிட்டுப்பா. எப்பா எப்பா. சின்ன பொண்ணு, வசந்தி பாவம். யார்கிட்டந்தோ விலை கொடுத்து அரிசி வாங்கிட்டு வந்திருக்கியா. நம்ம மட்டும் அவளை அப்படி சந்தேகப்பட்டு பாக்குறது தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவா. எக்கா வாயை மூடிக்கிட்டு நில்லுங்க. அவ வருத்தப்படுவாளா இல்ல வாட்டி எடுப்பாளான்னு இங்க பாருங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்டே தெரியற முன்னாடி வாயை விடாதுங்க.
இல்ல உமா, நம்ம இப்படி எட்டி பாக்குறது எனக்கே கொஞ்சம் தப்பா தான் தெரியுது.
பேசாம நில்லுங்க, இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் வாயுமே பொத்தி வச்சிருவேன். சும்மா நில்லுங்க. எங்க போனா வசந்தி? எவ்வளோ நேரமா இதுலயே நிக்கேன் தெரியுமா? போற வீரம் வர வீரம் பாத்துக்கிட்டே போறாவ. ஷப்பா, நீ ஈஸியா சொல்லுவா புஷ்பா. அரிசி வாங்க நான் எவ்வளவு பாடுபட்டேன்னு எனக்கு தான் தெரியும். பாவம், இப்ப கூட என்ன பத்தியா சொல்லியா உமாவா? அரிசி வாங்க பாடுபட்டேன்னு தான் சொல்லியா? பேசாம இருங்க அக்கா, அரிசி வாங்க பாடுபட்டேன்னு தான் சொன்னா. யாருக்காக பாடுபட்டேன்னு சொன்னாளா? சும்மா இருங்க வாய வச்சுக்கிட்டு. இப்பவாவது வந்தியே, எவ்வளவு நேரமா நிக்கேன் தெரியுமா? ஆமா ஆமா, நீ சொல்லுவா புஷ்பா, நல்லா சொல்லுவா. சரி சரி, இதுல 20 கிலோ அரிசி இருக்கு. கிலோக்கு 30 ரூபாய்க்கு பேசிருக்கேன்ல, 20 கிலோ எடுத்துக்கிட்டு 600 ரூபா தான். என்ன வசந்தி, ரேஸ் அரிசி தானே, என்ன விலை கொஞ்சம் அதிகமா இல்லையா இருக்கு? கொஞ்சம் கம்மி பண்ணி போடக்கூடாதா?
பாத்தியலா எப்படி நான் சொன்னேன் இல்ல இவள பத்தி? என்ன புஷ்பா, விளையாடவா செய்யா? எடுத்துக்கிட்டு வர முன்னாடி உன்கிட்ட சொல்ல தானே செய்தேன் கிலோ 30ன்னு. நீ இப்ப என்ன ரேட்டு குறைச்சு பேசிட்டு இருக்கியா? இல்ல வசந்தி, இது ரேஷன் அரிசி தானே, அதான் ஒரு 20 ரூபாயாவது வச்சு வாங்க கூடாதா? ஆஹா, நீ சொல்லிய கதை நல்லாதான் இருக்கு புஷ்பா. இதெல்லாம் அப்படி நம்பி வச்சு ஏமாத்த கூடாது பாத்துக்க. நானே நீ கேட்டானே ஊரு கடந்து ஊரு போய் அரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன். பேசாம பேச ரூபாய் தந்துரு பாத்துக்க. நான் வாங்கிட்ட அரிசி வாங்கின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு பேசாத வசந்தி. 30 ரூபாய்க்குள்ள ரொம்ப ஓவரு, ரேட்டை கம்மி பண்ணி சொல்லு. என்னது 30 ரூபாயில இருந்து ஒரு சல்லி பைசா குறைக்க மாட்டேன். நீ வேணான்னு கேட்டா நான் போய் இன்னும் ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. நீ பேசாம ரூபாயை கொடு. ஐயோ, இந்த ஊர்ல பெரிய மனுஷங்களே யாரும் இல்லையா? ஒரு ஊருக்குள்ள நடக்கிற குற்றங்களெல்லாம் கேக்குறதுக்கு யாருமே இல்லையா? யாராவது இங்க வாங்கலாம். என்ன புஷ்பா, இப்ப எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கியா? பின்ன ரேஷன் அரிசி வாங்கி வச்சுக்கிட்டு நீ அநியாய ரேட்டு விப்பா, வாங்கிட்டு நான் அப்படி வாங்கிடணுமோ? வாங்கக்கா, வா சின்ன பொண்ணு, ஒரு நியாயத்தை சொல்லுங்களா.